தமிழகத்தின் வட மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் மிக அதிக கனமழையும், கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் மிகுந்த கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. தேவையான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மழை அதிகம் பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்பார்வையிட மூத்த IAS அதிகாரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கனமழையை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி ஆணையர் டாக்டர் சந்திரமோகன் தெரிவித்துள்ளார். தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கவில்லை என்றும் மண்டல வாரியாக IAS அதிகாரிகள் மீட்பு பணிக்காக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இப்போ வரைக்கும் எந்த தாழ்வான பகுதியிலுமே மக்கள் எவாக்குவேட் பண்ணுற அளவுக்கு எங்கேயுமே வாட்டர் ஸ்டாக்னேஷன் இல்லை. ஆனால் ரிலீஃப் சென்டர்ஸ் வந்து 17 இடங்களில் வந்து நம்ம தயார் நிலையில் வச்சிருக்கின்றோம். இந்த இடத்துல வந்து மக்கள் வந்து தங்கக்கூடிய அனைத்து ஏற்பாடுகள் நம்ம செஞ்சிருக்கின்றோம். இது இல்லாமல் NDRF வந்து லாஸ்ட் நைட் சென்னைக்கு வந்து டிப்ளாய்மெண்ட் பண்ணி ஸ்டாண்ட் பையில் நம்ம வச்சிருக்கின்றோம். SDRF கூட ஸ்டாண்ட் பையில் இருக்காங்க. தமிழக அரசு வந்து கார்பரேஷனில் இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஜோனுக்குமே ஒரு IAS officer deploy பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாம் ஃபீல்டில் இருக்காங்க.